இங்க இங்க பாருங்க, இங்க காட்டுங்களா, அவங்கெல்லாம் வந்து இந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்க.
ஏய், அவர் ஒரு ஸ்டோரியா சொல்றாரு.
எங்கேயோ பெஞ்ச மழைக்கு இந்த மக்கள் பலியாயிருக்காங்க. இங்கேயும் மழை பெஞ்சுது, ஆனா அந்த மழை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு மழை. இது ஒரு முழுக்க முழுக்க விவசாயத்தையே அடிப்படையா வாழ்வாதாரமா வச்சுக்க இருக்கக்கூடிய ஒரு கிராமம். நானும் ஒரு அடிப்படையில் ஒரு விவசாயி. நான் கேள்விப்பட்டது என்னன்னா, இந்த வீடுகளுக்குள்ள தண்ணி நுழைஞ்சது தண்ணி நுழைஞ்சதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் வந்த ஊடகங்கள் காட்டினதெல்லாம் அந்த செய்தி தான் காமிச்சது. வந்து பார்த்த அரசியல் தலைவர்களும் நேரடியாக வந்தாங்க. அப்படி சாலையில் நின்றுட்டு காரில் நின்றுட்டு அப்படி பார்த்துட்டு அதிகாரிகளோட வந்துட்டு எல்லாம் போயிட்டாங்க எல்லாருமே. அதிகாரிகள் எந்த, ஏன்னா இந்த ஊரை பற்றி அவங்களுக்கு தெரியாது, இங்கே என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரியாது. அதிகாரிகள் எங்கே கொண்டு போய் நிறுத்துறாங்களோ ஒரு ஒரு சினிமா படப்பிடிப்பு மாதிரி நடத்திட்டு போயிட்டாங்க எல்லாரும். போன பிறகு அங்கே பாருங்க, இந்த மக்கள் வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு உடைமை கிடையாது, போத்திக்க போர்வை கிடையாது, மாற்று துணி கிடையாது. ஒரு அம்மா சொன்னது, மூணு நாளா நாரி போன அந்த புடவையோட உட்காந்துருக்கேன். வயசுக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க, அதுங்களுக்கு மாற்று துணி கிடையாது. ஒரு ப பிளஸ் டூ படிக்கிற அந்த பொண்ணுக்கு புத்தகம்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. அவங்க வளர்த்த ஆடு மாடுகள் காணோம். எல்லாத்தையும் தாண்டி இந்த ஊர்ல தான் நான் வந்து என்னோட ஊர் பத்திரக்கோட்டாங்க, அங்கே நான் வெங்காயம் போடுறதுக்கு இங்கே தான் விதை வெங்காயம்லாம் வாங்குவோம். ஏன்னா தமிழ்நாட்டில் வெங்காயத்துக்கு மிக முக்கியமான இடம் அந்த இடம்.
எங்கண்ணா அவன்
இங்கே வந்து விளையாத பொருட்களே கிடையாது. ஐயாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள், நீங்கள் அதை பார்க்கணும். நீங்கள் ஊடகங்கள் அதை தயவு செஞ்சு காட்டுங்க. இது வந்து சகாரா பாலைவனம் மாதிரி அந்த மணல் மடிப்புகளோட கிடக்கு.
ஸ்டோரியோட போறாருன்னு சொன்னாங்க.
எந்த இடத்துல எந்த நிலம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல.
திரும்பாத மூக்கு.
வரப்புகள்லாம் காணாமல் போயிடுச்சு. எங்கேயோ இருந்த சேறு சகதி மணல் வந்து மொத்த நிலத்தையும் மூணு அடி நாலு அடி அளவுக்கு நிரப்பி வச்சிருக்கு.
இது இந்த பக்கம்.
இந்த நிலங்கள்லாம் என்னைக்கு விளைநிலமா மாறப்போகுதுன்னு எனக்கு தெரியல, மாற்றவே முடியாது. ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்துதான் எல்லாருக்கும் வந்து முத முத இந்த வெள்ளம் ஒரு ஒரு தண்ணியை பார்த்த உடனே பயம் வந்துச்சு மக்களுக்கு. அதுல இருந்து தொடர்ச்சியா நான் பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த தானே புயல்ல நான் இங்கேயே கிடந்தவன். அதை ஒரு டாக்குமெண்ட்ரியா எடுத்து டெல்லியில கொண்டு போய் அங்கேயே மாசக்கணக்கில் கிடந்து நிவாரணங்கள் கேட்டு வாங்கினவன். அடுத்து கஜா புயல் வந்துச்சு. தொடர்ந்து எத்தனை புயல் வந்தாலும் எங்க தலையிலே தான் விழணுமா. இந்த கடலூர் மாவட்டம் தான் அவ்வளவு பாதிக்கப்படும். ஏன்னா இங்க வந்து அஞ்சு ஆறுகள் ஓடுது. எங்கெங்கேயோ புறப்படுற அந்த ஆறுகள் வந்து கடைசியா கடல்ல கலக்க ஒரு வடிகால தான் இந்த கடலூர் மாவட்டம் இருக்கு. எங்க மழை பெஞ்சாலும் நாங்க பாதிக்கப்படுறோம். இப்ப இங்க வந்த தண்ணி வந்து மழை பெஞ்சு வந்ததை விடவும் சாத்தனூர் அணையிலிருந்து மக்களுக்கு அறிவிப்பு முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்து விடப்பட்டதால வந்த வினை.
பெரும் கொடுமைங்க அது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில நான் ஏற்காடுத்தாங்கல்ல, என்னுடைய வீட்டுல எங்கிருந்து தண்ணி வரும்னு தெரியாம மிரண்டோம். ஒன்பது நாட்கள் மின்சாரம் இல்லாமல் என் வீட்டுக்குள்ள ஆறு அடி இருந்தது. நான் எடுத்த பள்ளிக்கூடம் படம், சிதம்பரத்து பாப்பா சாமி, ஒன்பது ரூபா நோட்டு, இந்த படங்கள் எல்லாமே நெகட்டிவ் அப்படியே காணாம போயிடுச்சு. இனிமேல் யாரும் அதை பார்க்க முடியாது. என்னோட உடைமைகள் எல்லாமே போயிடுச்சு, நான் வச்சிருந்த எல்லாமே. ஏன்னா நான் கொஞ்சம் தொழில் இருக்கு, வசதி இருக்கு, நான் பழைச்சு வந்துட்டேன். இந்த மக்கள் அங்கிருந்து மேலே வர்றதுக்கு ஒண்ணுமே வழி இல்லை. இப்ப அரசாங்கம் வந்து என்ன பண்ணுதுன்னா, தொடர்ந்து நிவாரணங்களை மத்திய அரசுல கேட்கறாங்க. அதை வச்சு என்ன செய்யறாங்க? அப்புறம் அது வாங்கினதை வச்சு இவங்க இங்க என்ன அந்த நிவாரணமா என்ன கொடுக்குறாங்க? நிவாரணம் என்பது அஞ்சாயிரம், ஆறாயிரம், ரெண்டாயிரம் கொடுக்கறதோட முடிகிறது இல்லை. அது எவ்வளவு காலத்துக்கு இது தொடர போகுது? இந்த மக்களும் இந்த நிவாரணப் பொருட்களை வந்து வாங்குறதுக்கு இப்ப என் கையால கொடுத்தேன், ரொம்ப மனசு வலிக்குது. அஞ்சு கிலோ அரிசிக்கும் ஒரு போர்வைக்காகவும் அங்க எவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க. நிப்பாங்களா யாராவது? இவங்கெல்லாம் வந்து உணவிட்ட இந்த உழவுக்குடி மக்கள் தொடர்ந்து இதை செய்துக்கிட்டே இருக்காங்க, நின்றுகிட்டே இருக்காங்க. எங்களை இப்படியே தான் வச்சிருக்க போறீங்களா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அப்ப இருந்த அரசாங்கம் மக்களை கேட்காம செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டாங்கன்னு திமுகவுடைய குற்றச்சாட்டு. இப்ப இருக்கிற இந்த திமுக அரசாங்கம் அதையே தான் பண்ணிருக்கு. இங்க இருந்த சாத்தனூர் அணைய மக்களுக்கு முன்னறிவிப்பு இல்லாமல், உண்மையை ஒத்துக்குங்க, முன்னறிவிப்பு இல்லாமல் நீங்க திறந்து விட்டதால இந்த தென்பெண்ணை கரையில இருந்த அவ்வளவு கிராமங்களும் அழிஞ்சு போச்சு. உங்களுக்கு தெரியுமாங்க? முதலமைச்சரா இருக்கட்டும், துணை முதலமைச்சரா இருக்கட்டும், அமைச்சர்கள் பெருமக்கள், அதிகாரிகள்லாம் தயவு செஞ்சு வாங்க. ஒரு ஒரு குடும்பத்தை ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சு காப்பாத்திருக்கு. அந்த மாடுகள்லாம் இன்னைக்கு இல்லை. அதை வச்சு பால் கறந்து பழைச்ச குடும்பங்கள் இந்த நிலத்திலிருந்து ஏதாவது வருமானு பார்த்தாங்க. இங்க கூலி வேலையும் கிடைக்காது. நிலம் போனா எப்படிங்க வேலை கிடைக்கும்? அரசு ஊழியர்களுக்கெல்லாம் சம்பளம் வருது. நகரத்தில் இருக்கிறவங்க ஏதோ தொழில் பண்ணி பழைக்கிறீங்க. அமைச்சர்கள் இன்னைக்கெல்லாம் நீங்க மகிழ்ச்சியா வாழலாம். எங்கனாலும் அதிகாரிகிட்ட சொல்லிட்டு கார் ஏறி போய்கிட்டே இருக்கலாம். யாராவது அதை பத்தி கேள்வி கேட்டாங்கன்னா கோபத்தோட பேசுறீங்க. ஏன் எந்த தைரியத்துல நீங்க பேசுறீங்க? உங்க கையில பணம் இருக்கு. அரசியல்வாதிகள் வந்து கடைசியா மக்கள்கிட்ட பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க. அப்புறம் உங்ககிட்ட காலங்காலமா பயன்படுத்துற பெரியாரும் எம்ஜிஆர் அண்ணாவும் இருக்காங்க. அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். எத்தனை ஆத்து மணலையும் வந்து கொள்ளடிக்கலாம். ஆறே இல்லாமல் சூடு இல்லாம செய்யலாம். இருக்கிற மலைகளை வெட்டி எடுக்கலாம். ஏரி குளங்களை திருடலாம் மொத்தத்தையும். வேற என்ன, எல்லாத்தையும் அண்ணாவையும் பெரியாரையும் வச்சுக்கிட்டு இந்த வேலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். தயவு செஞ்சு இனிமேலாவது இந்த மக்களை பிச்சைக்காரர்களா மாத்தாதீங்க. நிரந்தரமான ஒரு தீர்வு காணுங்க. அந்த நிரந்தரமான தீர்வு எப்படி காணுவீங்க? அதுக்கு திட்டங்கள் என்ன? ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒண்ணு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இதே தென்பெண்ணை ஆத்தை வந்து கரையை பலப்படுத்தணும்னு சொல்லி நூத்தி முப்பத்தஞ்சு கோடி ஒதுக்குனாங்க. உள்ள கிடந்த மணல் அள்ளி அப்படியே கரையில போட்டா பலப்படுத்தாங்க. அது மொத்தமா அடிச்சுட்டு போயிடுச்சு. அந்த மணல் தான் அங்க வந்து நிலத்தை மூடி இருக்கு. அப்ப என்ன திட்டம், என்ன திட்டம் உங்ககிட்ட வச்சிருக்கீங்க? பாலம் கட்டினாங்க, பதினாறு கோடியில பாலம். அதுக்காக எங்கேயாவது உண்டாங்க அது உலகத்துல? கொலை கொலைகாரன் யாருங்க? மக்களுடைய வரி பணத்தை எடுத்து ஏமாத்துறவங்க அத்தனை பேரும் கொலைக்காரர். உயிரை கொலை பண்றவங்க மட்டும் இல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை? இந்த அரசாங்கம் ஏன் அந்த அரசாங்கம் கட்டின பாலம் மட்டும் உடையல ஏன்னு கேட்கறாங்க. இதாக கேள்வி. அவங்க ஒண்ணு உடைச்சாங்க, நாங்க ஒண்ணு உடைக்கிறோன்றத கே பதில் அது இல்ல. உங்க வீட்டை கட்டினீங்கன்னா எப்படி கட்டுறீங்க? எப்படி கட்டுறீங்க? பார்த்து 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 கட்டுறீங்க. உங்களுக்கு கட்டணும்னா ஏன் அரசோட பணம்னா அரசு கட்டிடங்கள் எதை எதை பாருங்க, ஒரு க ஒரு கையால் தள்ளலாம் விழுந்து போடும் எல்லாமே. பேருக்கு எல்லாமே பேருக்கு பேருக்கு போயிட்டு இருக்கு. இது எவ்வளவு காலம் நீடிக்க போக தெரியல. என் மக்கள் இதுல இருந்து வெளியே வரணும். ஒரே வழி அவங்களுக்கு அரசியல் விழிப்புணர்ச்சி வந்தா மட்டும்தான் இதுக்கு விடுதலை. அது வராத வரைக்கும் ஒண்ணும் இல்லை. அப்பெல்லாங்க அரசர்கள் இந்த மக்கள் எப்படி வாழறாங்கன்னு பார்த்தாங்க. வந்து ஒரு விஷயம், இந்த மக்கள் எப்படி வாழறாங்கன்னு வந்து பார்த்தாங்க.
ரெண்டாயிரம் நிதி கொடுக்குறாங்களா? அது
எப்படி பார்த்தாங்கன்னு நேரா வரல, ஒற்றர்களா மாறு வேடத்துல வந்தாங்க. நீங்க அப்படி ஏதாவது திட்டங்கள் வச்சிருக்கீங்களா? இருபத்தஞ்சு முப்பது காரை வச்சுக்கிட்டு வந்து பாக்குறதாங்க மக்கள் எப்படி வாழறாங்கன்னு பாக்குறது. முதல்ல வந்து தனித்தனியா பார்க்கணும். முதலமைச்சர் வந்தா மக்கள் மகிழ்ச்சியா வரவேற்பாங்க. தனியா வந்து பார்க்கணும். துணை முதல்வர் வந்தாருன்னா அவர் தனியா வரணும். எங்கேயும் வீட்டுக்கெல்லாம் வந்து யாரையும் கேட்கல, நேரா வந்தாங்க, ஒரு மண்டபத்துல வந்தாங்க, நிவாரண பொருள் கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் இல்லை. என்னங்கய்யா?
ரெண்டாயிரம் ரூபாய் இப்போ நிவாரணத் தொகை அறிவிச்சிருக்காங்க.
நிவாரணம் போதுமானதா இருக்கா? இங்க.
டாடா சொன்னதை எப்படி அதை பாக்குறீங்க?
அதாவதுங்க இல்லைங்க, இப்ப சென்னையில ஆறாயிரம் ஆறாயிரம் அங்க சென்னையில் இருக்கிறவங்களுக்கு பல தொழில்கள் ஏதோ பண்ணி பழிச்சுக்கலாம். இங்க இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வச்சு என்ன பண்ணீங்க? ஒரு சிலிண்டரோட விலை என்னங்க? ஆயிரம் ரூபா.
தம்பி தலையை கொஞ்சம் பின்னாடி.
ஆ ரெண்டாயிரம் ரூபா வச்சு என்ன செய்வாங்க? இதை தயவு செஞ்சு இந்த, ஏன்னா அவர் அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் எனக்கு முதலமைச்சர் தான். எனக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா நான் அவர்கிட்ட தான் நான் கேட்பேன். என் மக்கள் சார்பா தயவு செஞ்சு அவருக்கு புரிய வைங்க, புரிய வைங்க. அவரும் வந்து கருணை உள்ளம் கொண்டவர் தான். அவர் ஒன்றும் ஒரு ஒரு முரட்டு மனிதர் இல்லை, கல் மனசு கிடையாது. இதில் ஒன்று முக்கியமாக க கருத வேண்டியது என்னன்னா, அரசாங்கம், மத்திய அரசாங்கம் யா ஏதோ ஒன்று வேடிக்கை பார்க்கக்கூடாது. மாநில அரசு கேட்கக்கூடிய ரெண்டாயிரம் கோடி கேட்குறாங்க. அந்த ரெண்டாயிரம் கோடியை கட்டாயம் கொடுக்கணும், கட்டாயம் கொடுத்தே ஆகணும், கொடுக்கணும், ஏமாற்றக்கூடாது. ஏன்னா மாநில அரசு அங்கே கொடுக்குற தொகையை தான் நம்பியிருக்கு. இந்த முறையாவது இந்த மக்களுக்கு பயன்படுற மாதிரியான திட்டங்களை கொடுங்க. இந்த ரெண்டாயிரம் பத்தாது, ஒரு ஐயாயிரமாவது குறைஞ்சது கொடுங்க. இதெல்லாம் இந்த மக்களுக்கு எப்படி விடுவு வரப்போகுது எனக்கு தெரியல.
ஆனா ஆனா இப்ப அம்மா அமைச்சருக்கு மீது சேற்றவா இருக்கிறாங்க, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? சரியா? இல்ல மக்களோட அணுகுமுறை சரியா இருக்கா? இல்ல இந்த மாதிரி மக்கள் ஆட்சி சரியில்லைன்றதுக்கான இதுவா இருக்கு?
சேற்றை வாரி அவங்களுடைய வயித்தெரிச்சல் நான் பார்த்த ஒரு காணொலி மனசு ரொம்ப வலிச்சுது.
ஆ வேணாம் வேணாம், எனக்கு அது பிரச்சனை இல்லை.
இப்போ நம்மளாம் வந்து மணி என்ன பாருங்க, நம்ம சாப்பிட போறோம். என்ன யார் உழைச்ச சாப்பாட்டை சாப்பிட போடுறோம்? அந்த சேறு அரிச்சவன் அவன் தான். அவனுக்கு சோறு இல்லாம நடு ரோட்ல நிக்கிறான், குடிக்க தண்ணி இல்லை, யாரும் வந்து பார்க்கல. மூணு நாளா அவன் குரலை யாருமே கேட்கல. அவன் அப்புறம் என்ன செய்வாங்க? அதை சொல்லுங்க. நீங்க அந்த இடத்துல இருந்தா நீங்க செய்வீங்களா இல்லையா? உங்களுக்கு மாச சம்பளம் வருதுங்க, எனக்கு ஏதோ ஒரு தொழில் இருக்கு, அவங்களுக்கு என்ன இருக்கு? கூலி வேலை போனாதான். அந்த மக்கள் தான் அதை செஞ்சாங்க. அது சரின்னு சொல்றதுக்கு இல்ல, அவங்களுடைய கோபத்தை புரிஞ்சுக்கிட்டு ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் நடந்துக்கணுங்கிறதான்.
சரிண்ணா.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்ல இருந்தே எல்லாரையும் பாதிக்கப்பட்டவங்களை வர வச்சு நிவாரண தொகை நிவாரண உதவி பண்றாரு.
விஜய் வந்து எனக்கு ஒரு நண்பர் தான். அவர் எல்லாம் கவனிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அவருக்கு ஒரு சரியான வாய்ப்பு மக்களை சந்திக்கிறது. அதை அவர் தவற விட்டாருன்னா நினைக்கிறேன்.
Thank you thank you sir.